எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக ஒரு மேடையில் பார்த்திபன் சார் பேசிட்டு போனதுக்கப்புறம் பேசுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். சரி, அவர் பேசிட்டு போயிட்டாரு, நமக்கு ஒரு 4 பாயிண்ட் இருக்குது அப்படின்னு பேசினா, ஒரு 4 பேர் பேசினதுக்கப்புறம் என்ன பேச சொன்னால் அந்த 4 பாயிண்ட்டையும் அவங்க பேசிட்டாங்க. அவரோட ஆக்டிங் ஸ்கில்ஸ் பற்றி பேசலான்னா மகிழ் சார் சொல்லிட்டாரு. ஆஸ் அ பர்சன் அவர் எப்படின்னு சொல்லலான்னு பார்த்தா அது அறிவழகன் சார் சொல்லிட்டாரு. அவர் பாடினதை பற்றி பேசலான்னா இவர் பேசிட்டாரு. சரி, அவரோட ஜேர்னியை பற்றி பேசலான்னா அதையும் சோனு பேசிட்டான். இப்போ எனக்கு பேசுறதுக்கு பாயிண்ட் இல்லை. பட் இங்கே எல்லாரும் எந்த ஒரு ரீசனுக்காக வந்தாங்களோ அதே ரீசன் தான். I love Arun Vijay as a person, as a brother, as an actor. எனக்கு இது ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் மட்டும் இல்லை, எங்களோட குடும்ப விழா. எங்கள் வீட்டில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷன்லேயும் அவங்களும், அவங்க வீட்டு ஃபங்க்ஷனில் நாங்களும் எப்போவுமே இருப்போம். ரொம்ப இந்த படத்தோட டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, சினம். எப்போவுமே அருண் விஜய்க்குள்ள ஒரு சினம், அந்த ஒரு கோபம் அது இருக்கிறத நான் எப்பவுமே பார்த்துருக்கேன். அந்த கோபம் தான் இத்தனை வருஷமும் திரும்ப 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 எல்லா தோல்விகளுக்கு அப்புறம், எல்லா புறக்கணிப்புக்கு அப்புறமும் இன்னைக்கு இந்த இடத்துல அருண் விஜய் நிற்க வச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ அவருக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு டைட்டில். குமரவேலன் சார், ஸ்னேகா உங்க மேலே செமகாண்டில் இருக்காங்க, நீங்கள் இன்வைட் பண்ணலன்ட்டு. ஹரிதாஸ் ஸ்னேகாவோட கரியரில் அவங்களுக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச படம், அவங்க ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு டைரக்டர் குமரவேலன் சார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஷபீர், அவர் பாடின பாட்டு மட்டும்தான் கேட்டேன் நான் வரும்போது. அந்த பாட்டில் ஒரு பெரிய டெப்த் தெரிஞ்சுது, அதில் ஒரு பெரிய கதை தெரிஞ்சுது. ஆல் the best உங்களுடைய கரியருக்கும். கார்த்திக், சாரி, நான் அங்கே உட்காந்துருக்கும்போது உங்களை பார்க்கல. வணக்கம். உங்களோட பாடல் வரிகள் நான் கேட்கல, இன்றைக்கி கடைசி பாட்டு மட்டும் தான் வந்தேன். கண்டிப்பாக ரொம்ப அருமையான வரிகள் எப்பவும் போல கொடுத்துருப்பீங்க. காளி வெங்கட், அவர் கூட நான் ஒரு வெப் சீரிஸ் பண்ணியிருந்தோம். ரொம்ப அருமையான ஒரு நடிகர். காமெடி மட்டும் இல்லை, அந்த குணச்சித்திர கேரக்டர்ஸை அவர் மாதிரி பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஒரு ஆக்டர் இருக்காருன்னு எனக்கு தெரியல. ரீசெண்டாக கார்கி படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Bro, love you, all the best.